யோபை விட்டாவது அந்த அம்மா போயிருக்கலாம், ஒன்றும் இல்லாத ஆயிடுச்சு, இனிமேட்டில் என்ன இருக்குன்னு. இல்லை யோபியாவது பேக் பண்ணியிருக்கலாம். திமிர்வாதக்காரனை கொண்டு போய் இங்கே வைக்கிறாங்கன்றப்போ யோபு என்ன பெரியவரா? பெரியவராக இருந்தால் ஒரு சிறியவர் ஆயிட்டார். இப்போது பொருளாதாரமும் போச்சு, சரீரத்தை தெம்பு போச்சு, முக ரூபம் எல்லாமே மாறிடுச்சு. அந்த அம்மா நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பையனை படுத்து பாருங்கள், அந்த அம்மா கூடவே. புருஷனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிற பொழுது மனைவி எப்படி பார்த்த மனைவி, வாழ்ந்த பெண்மணி, யோபினுடைய உத்தமம் அந்த காலத்தில் எல்லாம் இஷ்டத்துக்கு வச்சுதாங்க டசன் டசனா. யோபுக்கு ஒரே மனைவி. அதெல்லாம் பார்த்து தான் அந்த அம்மா சொல்லிச்சு, கஷ்டப்படுறாரு தேவனை தூஷிச்சா அந்த காலத்தில் உடனே ஜீவன் போயிடும், இருந்து கஷ்டப்படுறதுக்கு செத்துட்டா பரவாயில்லையே, ஒரே நாளோடு போயிடும், பரலோகத்தை சுகமாக இருப்பார். அது ஒரு சின்ன விஷயத்தில் சொல்லிட்டாங்க அந்த அம்மா. அது அந்த அம்மாவும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும், மன அளவுலையும் சரி சரீர அளவுலையும் சரி. தனக்கு எதிர்காலன்றதே போச்சுன்றதை தெரிஞ்சிடுச்சு அதுக்கு. ஆனாலும் அந்த அம்மா அவருடைய பையனை படித்து பாருங்க. அது புள்ள பெற்றுக்கோலாம் தெரியாது, அதுக்கு இழந்ததெல்லாம் திரும்பி வரும்லாம் தெரியாது. எந்த தீர்க்கதரிசியும் கர்த்தரை அனுமதிக்கலை இங்கே. இந்த 3 பரிசுத்தவான்கள் தான் வந்து கிழி கிழிங்கிட்டு போயிட்டானுங்க. யோப இருக்கிற சமாதானத்தையும் கொலைச்சிட்டு போயிட்டானுங்க. வேறு எந்த தீர்க்கதரிசியும் வரல, கர்த்தரும் எழுந்தருலாம் பேசல, தேவனும் இவன் அங்கலாய்க்கிற அளவுக்கு இருக்கிறாங்க, கர்த்தரும் எதுவும் மறு உத்தரவு கொடுக்கல. ஆனால் இந்த அம்மா ஒண்டி தான் கூட இருக்குது, இந்த அம்மா ஒண்டி தான் கூட இருக்குது. இழப்பின் மத்தியில், சரீரத்தில் சுகவீனத்தின் மத்தியில், பொருளாதாரத்தின் மத்திய சீர்கேட்டு, பொருளாதாரமே இல்லாத காலகட்டத்தில், வேலைக்காரன் இல்லை, வேலைக்காரி இல்லை, மந்தை இல்லை, வீடு இல்லை, பிள்ளைகள் இல்லை, சரீரத்தை சுகமும் இல்லை அத்தானுக்கு. ஆனால் ஒன்று இருந்துச்சு, இந்த அம்மா கூடவே இருந்துச்சு, இருந்தாங்க அந்த அம்மா. இதெல்லவா ஐயா வாழ்க்கை. அதுக்கு யோபு போலெல்லாம் பரிசுத்தமோ தேவனுடைய தரிசனமாக இருந்துச்சுன்ற மாதிரியும் தெரில. ஒன்று அந்த லைன்லையாவது கொஞ்சம் ஹைலைட்டடாக இருக்கணும். நேரம் போகிறதா தெரியாது, ஜெபம் பண்ண போகிறேன், நான் ஊழியத்துக்கு போகிறேன் அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். இது 24/7 ஹவுஸ் ஒய்ஃப் வேறு. நின்னாலும் உக்காந்தாலும் இவர் கூடயே தான் இருக்கணும், யோபு கூடயே தான் இருக்கணும். யோபுக்கு என்னைக்கு சரியாகணும்னு தெரியாது, இப்படியே போயிட்டு வரணும்னு தெரில. கேட்டால் என் தேவன் எழுந்தருளுவார், மீட்பவர் உயிரோடு இருக்கிறாருன்றாரு. போகிற மாதிரியும் தெரில, இருக்கிற மாதிரியும் தெரில. எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு யோசிச்சு பாருங்கள். அது இல்லை, அது மனைவி.